தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், சமூக வலைத்தளங்கள்ல JusticeForKavin அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டாக் பயங்கரமா ட்ரெண்டிங் ஆகி இருக்கு.
ஆமா, தமிழ்நாட்டுல வந்து ஹானர் கில்லிங் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கிறது.
ஆமா,
அதை தொடர்ந்து தற்பொழுதும் ஒரு ஹானர் கில்லிங் நடந்திருக்கு.
சாதி ஆணவ படுகொலை வந்து நிகழ்ந்திருக்கின்றது.
ம்.
எங்க நடந்திருக்கு அப்படின்னா நெல்லை மாவட்டத்துல இந்த சாதி ஆணவ படுகொலை நிகழ்ந்திருக்கின்றது. அது குறிப்பா நம்ம சமீபத்துல அப்பாவு அவர்கள் இருக்கார் இல்லையா, சபாநாயகர், அவர் கடந்த 3வது மாதம் ஒரு ஸ்டேட்மெண்ட், ஆமா மார்ச் மாதம் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு.
ஆமா, மார்ச் மாதம்.
அதாவது நெல்லை மாவட்டத்துல எங்கேயுமே சாதி சார்ந்த பிரச்சனைகளே கிடையாதுப்பா, நீங்களா சும்மா ஏதாவது பேசாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம அப்பாவு அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு.
அப்ப இது என்ன நடந்தது?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஓ, அங்கதான் கேட்கணுமா? அவர்கிட்ட மட்டும் தான் கேட்கணுமா, இல்ல வேற யார்ட்டையும் கேட்கணுமா?
ஆமா, அப்பாவு அவர்கள்ட்ட தான் கேட்கணும், போலி பெரியாரிஸ்டுகள்கிட்ட கேட்கணும். அதே மாதிரி இந்த மிச்சர் மணி இருப்பாரு தெரியுமா, அந்த மாதிரி ஆட்களை பார்த்து இது என்னங்கன்னு சொல்லி கேட்கணும்.
ஆமா. ம்.
அவங்கள்ட்ட மட்டும் கிடையாது, நம்ம ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய சில போதாமைகள் இருக்குது. அந்த போதாமைகளையும் நாம இந்த வீடியோல கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சோம். சரிங்களா?
கேள்விகளை கேட்கணும், சுட்டிக்காட்ட வேண்டிய விடயங்கள் ஏராளம் இருக்கு.
ஏராளமா இருக்கு. சரிங்களா? சோ நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இந்த சாதி ஆணவ படுகொலை நிகழ்ந்த மாவட்டம் எதுன்னு பார்த்தோம்னா நெல்லை மாவட்டம்.
ம். நெல்லை மாவட்டம்.
நெல்லை மாவட்டத்தில் நடந்திருக்குது. சாதி ஆணவ படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த நபருடைய பெயர் என்னன்னா கவின்.
கவின், அருமையான பேரு.
ஆமா, அருமையான பெயர் கவின். சரி, இப்ப டிஸ்பிளே அவனுடைய போட்டோ கூட காட்டுறேன் பாருங்க. ரொம்ப ஒரு அழகான பையன், அறிவான பையன். அவன் ஏன், ஆமா, இதை விட என்ன குவாலிஃபிகேஷன் வேணும்?
அழகா தானே இருக்கிறாப்ல.
அறிவா வேற இருக்கான்ல.
ஆமா,
இன்னொரு விஷயம் சொல்லவா, இந்த பையன் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலை பார்க்கறான். மாதம் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகின்ற ஒரு நபர்.
2 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாப்புல, இன்ஜினியர் வரைக்கும் படிச்சிருக்காப்புல, பாக்குறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்காப்புல.
ம் ம் ம்
இதை விட என்ன தகுதி எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியலையே.
அப்படி இருந்து ஏன் படுகொலை பண்ணாங்க தெரியுமா?
சாதி.
அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆமா ஆமா, அதனால ஒரு படுகொலை.
ஓ, அதனால படுகொலையா?
குறிப்பா என்னன்னா நெல்லை மாவட்டத்துல ஒரு சித்த மருத்துவராக வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு பொண்ணு.
சரி.
அந்த பொண்ணுக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த கவினுக்கும் வந்து ஒரு பழக்கம். ஆக்சுவலா ரெண்டு பேருமே கிளாஸ்மேட்னு சொல்றாங்க.
ஆமா,
சரிங்களா? ரெண்டு கிளாஸ்மேட்டு, நட்பா தான் பழகி இருக்கிறாங்க. அவங்க காதலாக தெரியாது, அவங்க காதலாக பழகுனாங்க அப்படின்ற மாதிரி எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது.
நட்பா காதலான்றது தெரியாது, கிடையாது.
ஆனா ஒரு நட்பா பழகுறனால அடிக்கடி பேசுறாங்க, போன்ல பேசுறாங்க, இந்த மாதிரிலாம் சில ஆக்டிவிட்டிஸ் தான் இருந்திருக்கு. சோ இதனை பார்த்த அந்த பொண்ணுடைய தம்பி, அவன் பேர் சுர்ஜித்.
சுர்ஜித்.
ஆமா, சுர்ஜித். சோ பார்த்த அந்த தம்பி இருக்கான் இல்லையா, அவன் என் அக்கா கூட நீ எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த கவினை வந்து நெல்லைக்கு வர வச்சு கூலிப்படையை ஏவி விட்டு படுகொலை செய்கின்றான்.
ம். சரி, சுர்ஜித் யாரு? சுர்ஜித்தோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன முத?
ஆமா, சுர்ஜித் யாருன்னா, சுர்ஜித்துடைய தாய் தந்தையர்கள் இருக்காங்க தெரியுமா?
ஆமா, அவங்க யாரு முத?
இதை கேட்டாதான் ஷாக்கிங்கா இருக்கும்.
ம்.
சுர்ஜித்துடைய தாய் தந்தை யாருன்னு பார்த்தோம்னா ரெண்டு பேருமே காவல்துறை அதிகாரிகள். ரெண்டு பேருமே காவல்துறை அதிகாரிகள், ரெண்டு பேருமே எஸ்ஐ கேட்டகரியில இருக்கின்ற நபர்கள்.
முதல்ல வந்து தமிழக அரசு வந்து 2 பேரையுமே டிஸ்மிஸ் பண்ணணும்.
நம்ம வாத்தியார் புள்ள மக்கு, போலீஸ் பையன் மையன் வந்து திருடன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம். ஆமா,
இங்க போலீஸ் மையன் வந்து கொலகாரனா வந்து இருக்கிறான்.
சோ இந்த மாதிரி ஒரு சாதி ஆணவ படுகொலை நிகழ்ந்திருக்கின்றது. கோகுல்ராஜுடைய படுகொலை இருக்கு இல்லையா, அந்த கோகுல்ராஜுடைய படுகொலையை மறுபடியும் மீட்டு உருவாக்கம் செய்யும் விதமாகத்தான் இந்த கவினுடைய படுகொலையும் கூட நிகழ்ந்திருக்கின்றது.
ஆமா,
சோ இவங்க காதலர்களா காதலர்கள் இல்லையா, அந்த மாதிரி எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களும் இல்லாம இவன் சுர்ஜித் என்ன பண்ணிக்கான், கவினை வந்து படுகொலை செய்திருக்கின்றான்.
நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுல வந்து காதலிக்கிறதுக்காக சட்டம் இயற்ற இருக்கிற, காதல் பண்ணலாம், கல்யாணம் முடிச்சுக்கலாம், இன்டர் காஸ்ட் மேரேஜ் முடிச்சுக்கலாம். அப்படி இன்டர் காஸ்ட் மேரேஜ் முடிச்சுட்டா காவல்துறையை பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம் ம்
அவங்களுக்காக வந்து என்னது பணம் நிதி கூட அரசாங்கம் தர்றாங்க, அரசு வேலை வாய்ப்பெல்லாம் இவ்வளவு இருந்தும் கூட இன்றைக்கு வந்து ஆணவ படுகொலை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒன்னு ரெண்டு நடக்கலைங்க, எத்தனையோ படுகொலை நடந்து கொண்டுதான் இருக்குது.
ம் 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 ம்
அதே ஒரே சாதிக்குள்ள ஆணவ படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, பொருளாதாரத்துல ஏற்றத்தாழ்வுல கூட.
ம் ம்
இந்த மாதிரி வந்து ஆனர் கிளினிக் வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து தொடர்ந்து என்ன சொல்றாரு, ஒரு தனி சட்டம் இயற்றுங்க.
ஆமா, ஆணவ படுகொலைக்கு என்று தனி சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள், சரிங்களா?
அது அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான். ம் ம்
அதே மாதிரி எவிடன்ஸ் அமைப்பு தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றது, நீங்க ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றுங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க.
ம் ம்
ஆனா நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு, சட்டமன்றத்துல ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் தேவை இல்லைன்னு சொல்றாரு. ஆனா இதே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் அவர் எதிர்கட்சியாக இருந்த பொழுது இது கோகுல் இவங்க இருக்காங்களே, கௌசல்யா இருக்காங்க தெரியுமா, உடுமலைப்பட்ட சங்கருடைய கௌசல்யா அவர்கள், கௌசல்யா அவர்கள்ட்ட வந்து சொன்னாரு, நான் வந்து ஆட்சிக்கு வந்துட்டேன் அப்படின்னா ஆணவ படுகொலைக்கு என்று தனிச்சட்டம் இயற்றுவேன்னு சொன்னாரு.
ஆமா. ம் ம்
ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்குது, மேற்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய போதாமையுடைய நீட்சி மறுபடியும் இன்னைக்கு சாதி ஆணவ படுகொலை நிகழ்ந்து.
தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஹானர் கில்லிங் நடந்துட்டு தான் இருக்கு. அண்மைய ஒரு அண்ணன் திருமா வந்து பார்த்தோம்னா அந்த ஹானர் கில்லிங் எப்படின்னா ஒரே சமூகத்துல வன்னியருக்குள்ளே ஹானர் கில்லிங் நடந்துச்சு. அதாவது வந்து பொருளாதாரத்துல வசதியா அந்த பொண்ணு இருந்ததுனாலையும் பொருளாதாரத்துல பின்தங்கி இருந்ததுனாலையும் அங்கேயும் ஹானர் கில்லிங் நடக்குது.
அதுதான் இந்த நிறைய தற்கூரிகளுக்கு சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது.
ஏன்னா
ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் அப்படின்னா என்னன்னா, பட்டேல் சமுதாயத்தை சார்ந்த நபர்கள் அப்புறம் வேற சமுதாயத்தை சார்ந்த நபர்கள் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி அவங்களுக்குள்ள படுகொலை நிகழ்ந்தா தான் இது ஆணவ படுகொலை லிஸ்ட் அவர் நினைக்கிறாங்க. அது கிடையாது.
ஒரே சாதிக்குல்ல
ஒரே சாதிக்குள்ள திருமணம் முடிஞ்சு படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் கூட இந்த ஆணவ படுகொலை சட்டம் பாயும் அப்படின்றதான் இந்த ஆணவ படுகொலை சட்டத்தினுடைய சரத்தினுடைய சாராம்சம்.
அதைத்தான் நம்ம என்ன கேட்கிறோம், we need separate law. எதுக்கு ஹானர் கில்லிங்க்கு ஒரு செபரேட் லா கொண்டு வா, நீ ஏன் கொண்டு வரக்கூடாது?
கொண்டு வா,
நீ எப்படி இந்த மக்களை இன்னைக்கு பார்த்தோம்னா மக்கள் தொகை குறைஞ்சு 2011ல இருந்து இன்ன வரைக்கும் மக்கள் தொகை வந்து கூடவே இல்லை தமிழ்நாட்டுல.
வாக்கு போயிரும்லங்க, ஓட்டு போயிரும்லங்க.
இந்த மாண்பு தமிழக முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம் ம் ம்
2011ல என்ன மக்கள் தொகை இருந்துச்சோ 2025ல அதே மக்கள் தொகை தான் இருக்கு. இந்த பாப்புலேஷனே இல்ல.
ம் ம் ம்
அப்ப பாப்புலேஷனை கூட்டுவதற்கு தமிழக அரசு என்ன செய்ய போகிறது?
ம்
இப்படி வந்து காதலித்த காதலா காதலையா அது ரெண்டாவது.
ம் ம்.
ஆனால் இது போன்ற கொடுமைகளை வந்து எப்படி நீங்க வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இது வாக்கு அரசியலுக்காக வந்து இவ்வளவு தூரம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றுவதில் தயங்குறாங்க அப்படின்னா, அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன? இது மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்குது. அது மட்டும் கிடையாது, நீங்க சொன்னீங்க தெரியுமா, ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவளவன் பேசிக்கிட்டே இருக்கிறாருன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமா
இன்னொரு விஷயம் அவர் பண்ணாரு. கடந்த 2021 மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர் பதவி ஏற்றார் இல்லையா, நம்ம ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்கிற பொழுதே வந்து அண்ணன் திருமாவளவன் கோரிக்கை தூக்கி முன்னாடி வச்சாரு.
ஆமா,
சாதி சார்ந்த பிரச்சனைகளை முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கென்று ஒரு தனி சிறப்பு நுண்ணறிவு பிரிவை உருவாக்க வேண்டும்னாரு. நீ காவல்துறைக்குள்ளேயே, ஆமா, காவல்துறைக்குள்ளேயே வந்து ஒரு சிறப்பு நுண்ணறிவு பிரிவை கொண்டு வாங்கன்றாரு.
எதுவுமே செய்யல.
அவர் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா அதையும் கூட நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் செய்து தராதருடைய நீட்சிகள் தான் இந்த மாதிரி சாதியான படுகொலை வந்து நிகழ்கின்றது.
திமுக அரசு போதாமைக்கு காரணம் எதுவுமே இல்லை தலைவா. அண்ணன் திருமாவளவன் சொன்னதை இதுவரைக்கும் திமுக கேட்டதில்லை.
கேட்டதுல
அதாவது வந்து பார்த்தோம்னா, அதாவது வந்து பட்டியல் சமுதாயம் பாதிக்கப்படுகிற போது அதுக்கான
இல்ல, அவங்க ஒரு சில விடயங்கள் செஞ்சு தராங்க தோழர்.
ஒரு அதாவது என்னன்னா, என்ன விட மணிமண்டபம் கட்டுவாங்க. நான் உதாரணம் சொல்றேன், அயோத்தியாச பண்டிதருக்கு மண்டபம் கட்டுவாங்க, இளைய பெருமாளுக்கு அரங்கம் கட்டுவாங்க.
அவங்க மட்டும் தான் கட்டுறாங்களா?
ஆனா ஏன்னா எல்லாம்
நல்லா ஒவ்வொரு சாதிகளுக்கும் ஒவ்வொரு மண்டபத்தை கட்டிட்டு தான் இருக்கிறாங்க வாக்கு அரசியலுக்காக.
வஉசிக்கு மனுவம் கட்டுவாங்க, அதுக்கடுத்து மருது பாண்டியருக்கு சிலை எழுப்புவாங்க.
வள்ளி கும்மியில போய் கலந்துக்கிருவாங்க, அவங்களே சாதிய கும்மின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா வள்ளி கும்மியில போய் கலந்துக்கிட்டு அது வந்து ஒரு சமத்துவ கும்மின்னு வேற சொல்லிக்கிருவாங்க.
இப்ப சாதி ரீதியா எப்படியெல்லாம் தலைவர்கள் இருக்கிறாங்களோ அந்த தலைவர்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்காக என்ன பண்றாங்கன்னா, இது போன்ற அஜெண்டா வந்து திமுக இன்னைக்கு இல்ல, அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
கண்
அது தேவையில்லை. என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, செப்பரேட்லா கொண்டு வா ஹானர் கில்லிங்க்கு. ஏன் நீ கொண்டு வர மாட்ற? இந்த மக்களை பாதுகாப்பதற்கே நீ சட்டம் கொண்டு வர மாட்ற?
எஸ்,
நீ வந்து சிலையை எழுப்புவதனாலயோ மணிமண்டபம் கட்டுவதனாலயோ இது ஒரு சாதனை இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த மக்கள் அமைதியா வாழ்வதற்கு, சமத்துவமாக வாழ்வதற்கு, சமூக நீதியோடு வாழ்வதற்கு என்ன தேவை? சட்டம் தேவை, கடுமையான சட்டம் தேவை.
கண்டிப்பா கண்டிப்பா. அது மட்டும் கிடையாது தோழர், இவங்க வந்து ஏன் இந்த மாதிரி வந்து அந்த லா கொண்டு வர மாட்டாங்க தெரியுமா? அப்படி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா சாதி இந்துக்களுடைய ஓட்டுகள் கிடைக்காம போயிருமோன்ற மாதிரி வாக்கு அரசியலுக்காக கொண்டு வர மாட்டாங்க, வாக்கு அரசியலை கொண்டு வர மாட்டாங்க.
வாக்கு அரசியலுக்கு
அது மட்டும் கிடையாது, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களை எஜுகேட் பண்ணுவதுல அவங்க முழு தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க, முழு தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. நீங்க வந்து தந்தை பெரியார் அவர்களை வந்து நீங்க பட்டியல் சமுதாய மக்கள்கிட்ட மட்டுமே கொண்டு போயிருக்கிறீங்க, அவங்கள மட்டுமே எஜுகேட் பண்ணிக்கிறீங்க. நீங்க ஓபிசி மக்கள்கிட்ட கொண்டு போல, நீங்க எம்பிசி மக்கள்கிட்ட பிசி மக்கள்கிட்ட ஏன் கொண்டு போல?
ஏன் எம்பிசி மக்கள்கிட்ட கொடுக்கல?
நீங்க கொண்டு போனா அவன் எஜுகேட் ஆவான், எஜுகேட் ஆனா பட்டியல் சமுதாய மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து ஒன்றிணைஞ்சிருவாங்க, நமக்கு அரசியல் இல்லாம போயிரும்.
மெர்ஜ் ஆயிடக்கூடாது.
அதானே? அதானே?
தாழ்த்தப்பட்டவரும் பிற்படுத்தப்பட்டவரும் ஒன்றிணைய வேண்டும் என தன் வாழ்வை அர்ப்பணித்த பகுத்தறி பாலவன் இது தந்தை பெரியார் கண்ட கனவு.
ம்
அதை நிறைவேற்றுவதற்கு திமுகவுக்கு துப்பு இல்ல, துணிச்சல் இல்ல, திரான் இல்ல.
கடைய ஆ ஆ
அதை விட அந்த போலி பெரியாரிஸ்ட் மிச்சர் மணி என்று சொல்கிறார் இல்லையா, அவரெல்லாம் வந்து இதுவரைக்கும் இந்த ஹானர் கில்லிங் நடந்துகிட்டு தான் இருக்கு தமிழ்நாட்டுல.
ம் அதான்.
ஆனா வாயே திறக்கல.
ம்
அவர் எதுக்கு தான் பெரியார் படத்தை வச்சிருக்காருன்னே தெரியலங்க.
எதுக்கு வச்சிருக்காருன்னே தெரியல. நீங்க சாதி சார்ந்த விடைகளுக்கு சாதி ஒழிப்பு சார்ந்த விடயங்களுக்காக இந்த மாதிரி மிச்சர்மணி போன்ற ஆட்கள் வந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கிறீங்க, என்ன செயல் திட்டம் வகுத்திருக்கிறீங்க? தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? சாதி ஒழிப்புல இருந்துதான் அவருடைய இது கொள்கை வந்து பார்ப்பன எதிர்ப்பா வந்து விரிவடைகின்றது.
ஆமா,
ஆமா, பார்ப்பன எதிர்ப்பா அதுல இருந்தா விரிவடைகின்றது. அப்ப நீங்க சாதி ஒழிப்பு சார்ந்த விடயங்கள்ல இந்த போலி பெரியாரிஸ்ட் மிச்சமணி போன்ற ஆட்களுடைய செயல்பாடுகள் என்ன, செயல் திட்டங்கள் என்ன? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கருத்தரங்க போடுவான், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே வந்து முட்டு கொடுத்து முட்டி தூக்குவான். இதுதான் போலி பெரியாரிஸ்ட்ல முக்கியமான வேலையா இருந்து கொண்டிருக்கின்றது.
பெரியாரிஸ்ட் மட்டும் இல்லைங்க தலைவா,
நீங்க இங்க இல்லங்க, நீங்க பெரியாரிஸ்ட வந்து நீங்க பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட கொண்டு போறதுக்கு என்ன செயல் திட்டம் வகுத்திருக்கிறீங்க?
ஏங்க அம்பேத்கரையும் கொண்டு போக மாட்டாங்க பெரியார், அது மாட்டாங்க.
ஏங்க அவங்க அம்பேத்கரை கொண்டு போய மாட்டாங்க. அவங்க அம்பேத்கர் ஏங்க முதலமைச்சருடைய அந்த அலுவலகத்துல வந்து மேல அம்பேத்கர் படமே கிடையாது. ஊரெல்லாம் புத்திமதி சொல்றோம் நம்ம. ஊராட்சி மன்ற அலுவலகத்துல வந்து அம்பேத்கர் படத்தை வைங்க, பள்ளிகள் அம்பேத்கர் படத்தை வைங்க, நீதிமன்றத்துல அம்பேத்கர் படத்தை வைங்க, அரசு அலுவலகங்கள் எல்லா இடங்களுமே அம்பேத்கர் படத்தை வைங்க. ஏன்னா அவர் தான் அரசியல் சட்டத்தை கொண்டு வந்தாரு அப்படின்ற மாதிரி ஊரெல்லாம் புத்திமதி சொல்றோம். ஆனா முதலமைச்சருடைய அலுவலகத்துல வந்து அம்பேத்கர் படம் இல்ல.
தலைவா சொல்றது கேளு, தமிழ்நாட்டுல அதுக்கு நடைமுறையில் இல்ல.
ம்
புத்திமதி நம்ம சொல்றோம்னாலும் கூட நிறைய அலுவலகங்கள்ல கிடையாது, பள்ளிக்கூடங்கள்ல அம்பேத்கர் படம் கிடையாது, நீதிமன்றங்கள்ல நிறைய நீதிமன்றங்கள்ல அம்பேத்கர் படம் கிடையாது. ஆனால் இதே கர்நாடகா இப்ப பாருங்க, அண்மையில ஒரு மாதம் தான் கர்நாடக அரசு சொல்லியிருக்கு, அரசு அலுவலகங்கள்ல கண்டிப்பாக அம்பேத்கர் படம் வைக்க வேண்டும் என்று கர்நாடக அரசு சட்டம் கொண்டு வருது, தீர்மானம் நிறைவேற்றுறான்.
ம் ம்
ஏன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் ஏன் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் நீதிமன்றங்களும் அம்பேத்கர் வைக்க வேண்டும் என்று சொல்வதற்கு ஏன் மனசு வரல?
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. அவங்க தந்தை பெரியாரையே வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட கொண்டு போக மாட்டாங்க. எப்படி அம்பேத்கர் கொண்டு போவாங்க அவங்க? ஏங்க அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் இருக்கார் இல்லையா, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய எம்எல்ஏ சிந்தனை செல்வன், அவர் வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு ஒரு கோரிக்கை வச்சாரு.
வாய்ப்பு இல்லை ராஜா. ஆமா. ம் ம்
அம்பேத்கர் சிலைகள்ல வந்து கூண்டுகள் போட்டீங்களா, அந்த கூண்டுகள் எல்லாம் அகற்றுங்கன்னு கோரிக்கை வச்சாரு. இது வரைக்கும் அகற்றுறாங்களா? அகற்றல. ஏன் நம்ம மாண்புமிகு கலைஞர் அவருடைய சிலைகளை கூண்டுகள் வைங்க பாப்போம். நீங்க வைப்பீங்களா?
அவங்களுடைய தலை
வைப்பீங்களா? இதர பின்ன தலைவர்கள் வந்து சிலையை வந்து கூண்டுகள் வைப்பீங்களா?
தலை
புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை பண்ணி கூண்டுகள் வைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்குதான் அண்ணன் சிந்தனை செல்வன் வந்து சொன்னாரு, நீங்க வந்து கூண்டுகளை அகற்றி விட்டு நவீனமயமாக எல்லா சிலைகளுக்கும் நீங்க சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணுங்கன்றாரு. ஃபிட் பண்ணுங்க. ஆனா அதை செய்யல அவங்க.
ஏன் செய்ய மாட்டாங்க தெரியுமா? இதுதான் மறைமுக அரசியல்ன்றது. என்னன்னா சாதி இருப்பு. இவரை இப்ப ஒண்ணும் இல்ல, தக்க வைக்கணும்.
சாதி இருப்ப தக்க வச்சா மட்டும்தான் நம்மளால அரசியல் பண்ண முடியும்.
அம்பேத்கர் சிலை வந்து அடைச்சிருக்காங்கன்னா அம்பேத்கர் வந்து ஒரு தலித் தலைவர்.
ம் ம் ம்
முத்துராமலிங்கர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை இருக்குன்னா அதை அடைச்சு வச்சிருந்தோம்னா இவர் வந்து ஒரு முக்குலத்தோர் சமூகத்துக்கான தலைவர்.
ம் ம்
அப்படி ஒரு பார்வை பிம்பம் இங்க கிரியேட் பண்ணப்படுகிறது.
ம் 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 ம்
ஆனா அந்த பிம்பத்தை உடைக்கணும். எல்லா தலைவருடைய இதையும் என்ன செய்யணும், உடைக்கணும்.
ம் அது
இதெல்லாம் உடைச்சா மட்டும்தான் இந்த மாதிரி ஆனர் கில்லிங் நடக்காது.
தடுக்க முடியும். அது மட்டும் கிடையாது தோழ, இந்த வந்து கூண்டுக்குள் இருந்து சிலையை அகற்றுங்க மட்டும் சிந்தனை செல்வன் அவர்கள் கோரிக்கை வைக்கல. அவர் என்ன பண்ணாருன்னா, நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தை தாக்கல் பண்ண நாள் இருக்கு தெரியுமா?
ஆமா
அந்த நாள் என்று ஒவ்வொரு பள்ளிகளையும் ஒவ்வொரு கல்லூரிகள்லையுமே புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை திரையிடுங்கன்னு சொன்னாருங்க.
ஆமா
திரையிடுங்கன்னு சொன்னாரு. யாரு? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சிந்தனை செல்வன் அவர்கள்.
ஆமா.
ஏன் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் இந்த கோரிக்கையை பரிசீலனை செய்யவில்லை? ஏன் செய்யல? ஏன் செய்யல? நீங்க ஒவ்வொரு பாடங்கள் பள்ளி புத்தகங்கள்ல ஒவ்வொரு பாடங்கள்லயுமே வந்து நீங்க பேசிக்கா வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒரு சிறப்பு தொகுப்பாக நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒவ்வொரு லாக்களையும் உள்ள கொண்டு வாங்க.
இல்ல, அம்பேத்கர் வந்து இந்த பெண் விடுதலைக்காகவும் ஒட்டுமொத்த விடுதலைக்காகவும் என்னென்ன செய்தார் என்பதையே சொல்ல மாட்டேங்க. ஏன் தலித்துக்கான தலைவராக மட்டுமே கிரியேட் பண்றீங்க, பிரேம் பண்றீங்க?
அதத்தான் சொல்றான் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு புத்தகங்கள் பள்ளி புத்தகங்கள் இருக்கு இல்லையா, அந்த புத்தகங்கள் எல்லா இடங்கள்லயுமே அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அந்த சரத்துகளை சட்டங்களை உள்ள நீங்க கொண்டு வாங்க, ஒரு பாடமாக கொண்டு வாங்க. அவன் அங்கிருந்து லா படிக்கணும். பட்டியல் சமுதாய மக்கள் மேல நம்ம வந்து சாதிய வன்கொடுமை செஞ்சோம் அப்படின்னா இந்தந்த செக்ஷன்ல இந்தந்த வழக்குகள் நம்ம மேல பாயும் அப்படின்னா அவன் தெரிஞ்சுக்கிறட்டும்,
அதுவும் தெரிஞ்சுக்கிறேன்னா அதே போல வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் அம்பேத்கர் என்ன செய்தார் என்று அதையும் நீங்கள் கொண்டு வர வேண்டும்.
கொண்டு போகணும்.
ஏன்னா அந்த மக்களுக்கு தெரியும் அம்பேத்கர் நமக்காக பாடுபட்டார் அப்படின்றத வந்து அவன் என்னைக்கு உணர்வான், அவன் என்னைக்கு அவனுக்கு தெரியும்.
அப்ப தெரிய வைக்கிறது இல்லையில, தெரிய வச்சா ஒண்ணும் சேர்ந்துருவான்ல.
அப்ப தெரிய வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல தலைவா, ஒண்ணுமே இல்ல தலைவா. ஒரு அம்பேத்கருடைய சின்ன 1933 நினைக்கிறேன், 1933 ஒரு ஆர்டிகல்ல படிச்சேன். 33ஆம் ஆண்டு பார்த்தோம்னா இங்க வந்து பார்த்தோம்னா யாரும் சொல்றோம், சீர் மறைமுன்னு சொல்றோம் இல்லையா, குற்ற பரம்பரைக்காக வந்து வழக்காட முடியல. அப்ப அம்பேத்கருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க, எங்களால பணம் கொடுக்க முடியல, எங்களை குற்ற பரம்பரையா வைக்கிறாங்க, எங்களை கைரேகை சட்டம் இருக்கு, நீங்க வந்து அதுக்கு போராடுங்க, நீதிமன்றத்துல வாதாடுங்கன்னு சொன்னா பிரிட்டிஷ்ல அம்பேத்கர் வாதாடி நீதிமன்றத்தை உத்தரவு பெறாரு, இனிமேல் வந்து கைரேகை சட்டத்தை ஒழிக்கணும் அப்படின்ற சட்ட ரீதியா போராடி வாதாடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். இதை யாராவது சொல்றாங்களா? ஆனா வந்து பார்த்தோம்னா இங்க ஒரு டிஸ்கிரிமினேஷன், முக்குலத்தோருக்கும் தலித்துகளுக்கும் ஒரு டிஸ்கிரிமினேஷன்.
எங்க சொல்லுவாங்க?
இப்படி எல்லாம் அந்த குற்ற பரம்பரைக்காக அம்பேத்கர் போராடினார் அப்படின்னு சொல்றது கூட இங்க ஆள் கிடையாதுங்க.
கிடையாதுங்க. ஆமா, இந்த மாதிரிலாம் சொன்னாதானங்க வந்து சாதிகளை ஒழிக்க முடியும்.
அம்பேத்கர் எல்லாத்துக்குமான தலைவர் என்று தெரியும்.
புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லணும்லங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வந்து எல்லாருக்குமான தலைவர்கள் சொல்லணும். தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொரு தலைவர்களுமே அந்தந்த சாதிக்கான தலைவர்கள் கிடையாது, அவங்க அனைவருக்குமான தலைவர் சொல்லணும். இதெல்லாம் சொல்றது கிடையாது. இதெல்லாம் சொன்னாதானே வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து எஜுகேட் ஆவாங்க. அதன் மூலமாக பட்டியல் சமுதாயமும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் வந்து ஒன்னா இருப்பாங்க, மெர்ஜ் ஆவாங்க.
ஒரு மெர்ஜ் ஆவாங்க. இது மாதிரி ஒரு ஹானர் கில்லிங் நடக்காம இருக்கும். ஏன் இந்த ஹானர் கில்லிங் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு? அவனுக்கு ஏன் அந்த சாதிய புத்தி அந்த அளவுக்கு வேறுன்ற காரணம் என்ன? இதுக்கே நீங்க வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண மாட்டீங்க. இப்ப மழை நீர் சேகரிக்கிறதுக்கு நீங்க அவேர்னஸ் பண்றீங்கல்ல, மழை நீர் அவேர்னஸ் பண்ணாங்கல்ல, கலெக்டரேட் பண்றாருல, கலெக்டர் வந்து என்ன ஃபண்ட் ஒதுக்குறாரு, மழை நீர் சேகரிப்பை பத்தி இது பண்ணுங்கப்பா அப்படின்றாரு.
என்ன பேருன்னு சொல்றேன்னே தெரியல. ஆமா, ஒவ்வொரு ஊரு பண்றாங்க. ம் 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 ம்
புற்றுநோய் வருதுன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய் வருது, உடனே அவேர்னஸ் பண்ணுங்க.
ம் ம்.
அதுக்கடுத்து பார்த்தா வளரியல் பெண்களா, அதுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் போடுங்க.
சாதி சார்ந்த விடயத்துக்கு நீங்க என்னைக்கு அவேர்னஸ் பண்ண போறீங்க? நீங்க என்னைக்கு பண்ண போறீங்க?
பண்ண மாட்டீங்கல்ல. மது ஒழிப்பு கூட நீங்க வந்து பார்த்தோம்னா கள்ளச்சாராயம் குடிக்கூடாதுன்னு நீங்க வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துறீங்க. என்னைக்காவது வந்து சாதி கூடாதுன்னு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்திருக்கீங்களா?
ம்.
இல்ல இல்ல.
என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஏன் இதுக்கு ஒரு ஃபண்ட் அலாட் பண்ண மாட்டீங்க? ஏன் மக்கள் மத்தியில் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண மாட்டீங்க? இந்த ஹானர் கில்லிங்க்கு பொறுப்பு வந்து அந்த பையன் பேர் என்ன இருக்கா?
கவின். கவின்
கவின் வந்து படுகொலை ஆக்கப்பட்டார். அவன் செஞ்சவன் பேர் என்ன? அவரு சுர்ஜித்தா?
சுர்ஜித்.
சுர்ஜித். அவங்க அப்பா அம்மா பாருங்க, கவர்மெண்ட் அதிகாரி, எஸ்ஐ.
அதிகாரி.
ஆனா அந்த வீட்டிலே இது நடக்குதுன்னா அப்ப என்ன கோட்பாடோட அவன் வளர்றான், அவன் என்ன சிந்தனையோட வளர்றான்? அப்ப அந்த சிந்தனைக்கான காரணம் என்ன? அவனுக்கு சரியான அவேர்னஸ் இல்ல, அவருக்கான புரிதல் இல்ல.
அந்த சிந்தனை, அந்த மாதிரி சிந்தனை வருது அப்படின்னா அந்த சிந்தனையை உடைப்பதற்கு நம்ம திமுக அரசாங்கம் என்ன விதமான செயல் திட்டங்களை வச்சிருக்கிறீங்க? இதான் கேள்வி. ஆனா இதெல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு முத்திரை குத்துவாங்க இவங்க, அந்த சங்கி இந்த சங்கின்னு சொல்லுவாங்க. நீங்க என்னாலும் சொல்லிக்க, பட்டியல் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஒரு உண்மையான அம்பேத்கரிஸ்டாக, ஒரு உண்மையான பெரியாரிஸ்டாக, ஒரு உண்மையான மார்க்சிஸ்டாக கேள்வி எழுப்ப வேண்டியது எங்களுடைய கடமை. நாங்கள் தொடர்ச்சியாக எழுப்பி கொண்டே தான் இருப்போம் அப்படின்றத கூறிக்கொண்டு, ஸோ பாதிக்கப்பட்ட இந்த கவினுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.